அப்பா,
ம். ம்.
இவனோட அப்பா.
அப்பா உட்காருங்கப்பா.
இது பாருப்பா, நான் இங்க உட்காந்து காபி சாப்பிட்டு நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு விசாரிக்க வரலப்பா. எவ்வளவு கேடு கட்டமாட்ட நீ, எப்படிடா எங்களுக்கு பிறந்த? ஐயோ, எதுக்குடா எங்களுக்கு பிறந்த? யாரா இது? அந்த மின்னல். அவ்வளவுதான் மின்னல், அவ்வளவுதான். அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து செருப்புல அடிச்ச மாதிரி கேட்டுட்டு போறாங்கடா. மொத்த மான மரியாதையும் போயிடுச்சுடா. எல்லார் முன்னாடியும் தலை குனி வச்சிட்டியாடா, தலை குனிய.
அப்பா,
அப்பா நான் இந்த மாதிரி பொண்ணு பாத்திருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி தான் பண்ணி வச்சிருப்பேனடா. இப்படி எங்க எதுக்குடா?
அப்பா,
ஏய், நீ அப்பான்னு கூப்பிடாத. அப்பான்னா என்னன்னு நினைச்ச? நீ உயிரோடு இருக்கல்ல, அந்த உசுர கொடுத்தவன்டா இந்த அப்பா. அப்பாங்கிறவ ஆகாய மாதிரிடா. டேய், நானும் உன் வயசை தாண்டி தாண்டா அப்பா ஆயிருக்க. என்ன தலை போற விஷயமா இருந்தாலும் எங்க அப்பாவை தலை குனிய வச்சதே இல்லடா. நான் அப்படி பண்ணது இல்லடா. நான் இது வரைக்கும் எவனுக்குமே பயந்ததில்ல. எவனோ ஒருத்த நான் எதுக்காக பயந்த தெரியுமா? ஏ எதுக்கு? மரியாதைடா, மரியாதைக்கு பயந்தண்டா. டேய், பசங்க ஜாதியை விட்டாலும் மதத்தை விட்டாலும் பெத்தவங்க ஏத்துப்பாங்கடா. ஆனா நடந்து கெட்டு போனா எப்படிடா ஏத்துக்க முடியும்? பசங்க பெத்த பசங்களை இப்படி மானங்கிட்டுத்தனம் பண்ணா நாங்க எப்படிடா இதை தாங்கிக்க முடியும்? எப்படி? ஏமா, நீ ஒரு பொண்ணு தானே? ஆமா தானே? இவன் யாரு என்ன எப்படின்னு எதுவுமே தெரியாதேமா. இவன் கூட எப்படி பண்ணி குடும்பம் நடத்துற? புருஷ பொண்டாட்டி உறவுங்கிறது வெறும் உறவு மட்டும் இல்ல, புனித பந்தம். மனைவி கிட்ட தாயை பார்த்த தலைமுறமா நம்மளுது. டேட்டிங்கு, கிரஷ், லிவிங் டுகெதர், அசிங்கம். நல்லா கேட்டுக்கங்க, இந்த வயசுல மெய் மறந்து போனா அற்புதமான வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க ரெண்டு பேரும் சேரணும்னா சம்மதம், பேச்சுவார்த்தை, கல்யாணம், சாஸ்திரம், அச்சதை, இது எல்லாமே நடக்கணும். வெறும் ஆசைப்படுறது மட்டும் இல்ல.
அந்யோன்யமா வாழறதான் குடும்பம்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறது எல்லாம் குடும்பம்னு சொல்ல மாட்டாங்க, விபச்சாரம் சொல்லுவாங்க. டேய், உலகத்துல குழந்தைங்க தப்பு பண்ணா பெத்தவங்க குழந்தைகளை தண்டிக்கிறத விட தனக்கு தானே தண்டனையை கொடுக்கறவங்க தாண்டா அதிகம். உங்க அம்மா உன்னை 9 மாசம் சுமந்து பிரசவ வலியில துடிச்சா இல்ல, அதை விட 10 மடங்கு இப்ப வலியில இருக்கா. அம்மானா என்னன்னு உனக்கு தெரியுமாடா? தெரியுமா? ஏண்டா அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்துறதுக்கு பதிலா சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்தை கலந்து சாகடிச்சிடுறா. தினம் தினம் சாகிறதுக்கு பதிலா ஒரே ஐடியா போய் சேர்ந்துடலாம்ல. இது பாருப்பா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா, இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த உறவு முடிஞ்சிருச்சுப்பா, முடிஞ்சிருச்சு. உன்னை பொறுத்த வரைக்கும் நாங்க செத்துட்டோம்னு நினைச்சுக்க. அப்பா அம்மா வேல்யூ உங்களுக்கு இப்ப புரியாதுடா. நீங்க அப்பா அம்மா ஆவீங்கல்ல, அப்ப புரியும்டா அப்பா அம்மாவோட வேல்யூ என்னங்கிறது. நீ நீ அனுபவிப்படா, எங்களை மாதிரி நீயும் அனுபவிப்பீங்கடா, ரெண்டு பேரும் அனுபவிப்பீங்கடா, அனுபவிப்பீங்கடா. போடா.
Aishu, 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 Aishu.
Please leave me alone.